இன்றைய மன்னா யோபுவின் புஸ்தகம் 13வது அதிகாரம் 15வது வசனம். யோபு 13:15. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மற்றொரு மனுஷன் யோபு என்கிற தேவ மனுஷன். இந்த யோபு கடந்து சென்ற பாதை மிக மிக கடினமான உபத்திரவத்தின் பாதை. அந்த சமயத்துல யோபு கர்த்தரை பற்றி கொண்டு சொல்கிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். எப்படிப்பட்ட உறுதி பாருங்க, கொன்று போட்டாலும் நம்பிக்கையா இருப்பேன். இப்படிப்பட்ட யோபுவின் வாழ்க்கையில கர்த்தர் பூரண சமாதானத்தை கொண்டு வந்தார். அந்த சமாதானத்துக்கு அடையாளமாக யோபு இழந்தது எல்லாவற்றையும் ரெட்டிப்பாக திருப்பி கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட இழந்ததை திரும்ப தர வல்லவர். ஒரு பூரண சமாதானம் என்பது பூரண ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. நீங்க கர்த்தரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளும் போது உங்களுக்கு வேண்டிய ஒரு பூரண சமாதானத்தை தருவார். அந்த பூரண சமாதானம் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். நீங்க இழந்ததையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவியா இருக்கும். யோபு கடந்து சென்ற பாதை மிக மிக கடினமான ஒரு பாதை. அந்த நேரத்திலும் கர்த்தரை உறுதியாய் பற்றித்துக் கொண்டார். மறுதலிக்கவில்லை, கர்த்தரை விட்டு பின்வாங்கவில்லை. நிறைய கேள்விகள் அவருடைய இருதயத்துல இருந்தது. சில கேள்விகளை கேட்டார். ஆனாலும் அதன் மத்தியில சொன்னார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். இன்னைக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட உறுதியை நம்மளிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த உறுதியோடு நம்ம இருக்கும்போது நமக்கும் பூரண சமாதானத்தை தருவார். இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இந்த நாள் ஆண்டவரை பலப்படுத்துகிற நாளாக இருக்கட்டும். ஆண்டவரை இழந்ததெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்கிற நாளாக இருக்கட்டும். உம்மை உறுதியாய் பிடித்துக் கொள்ள கிருபைத்தார். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக, நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவீராக. உம்முடைய பிரசன்னம் எப்பொழுதும் நிரப்பி இருக்கட்டும். ஆண்டவரே ஆசீர்வதி வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.